Mumbai police station. Mumbai police ACP Sujata Patil has been fasting during Ramadan for the last 34 years. Iftar is arranged in the police station. Mumbai police சரகத்தை சேர்ந்த கேர்வாடி போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த ஏசிபி சுஜாதா பாட்டீல் கடந்த 34 வருஷமாக நோன்பு இருக்கிறாங்க. நம்ம எப்படி முஸ்லீம்கள் சஹர் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி சஹர் செஞ்சுட்டு நோன்பு திறக்கிறது நம்ம இதில் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு மற்ற கான்ஸ்டபிள்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்து நோன்பு திறக்கிற இந்த அருமையான காட்சி. ஆக மக்கள்
Kherwadi police station.
எப்படி இருக்கிறாங்க பாருங்க.
हर रमजान में यहाँ रोजाना इफ्तार किया जाता है। हैरानी की बात यह है कि थाने में मुस्लिम पुलिसकर्मी भी नहीं है। अब आप सोच रहे होंगे कि एक पुलिस स्टेशन में हर रोज इफ्तार क्यों होता है, तो इसका जवाब है सुजाता पाटिल। सुजाता मुंबई के खेरवाड़ी पुलिस स्टेशन में सीनियर इंस्पेक्टर हैं, जहां देश में धर्म और जाति के नाम पर नफरत की दीवार खड़ी हो रही है। सुजाता उस दीवार को तोड़ने में लगी हैं। हिंदू होने के बावजूद सुजाता पिछले 27 साल से रमजान के महीने में पूरे 30 रोजे रखती हैं। सुजाता मुस्लिमों की तरह ही सूरज उगने से पहले सहरी करती हैं और शाम को इफ्तार के साथ ही रोजा खोलती हैं।
अल्लाह पाक इस रमज़ान के सदक़े में, रोज़े के सदक़े में इस बहन को हिदायत नसीब करे।
அடுத்து நடிகை ராக்கி சாவந்த். இந்த ராக்கி சாவந்த் ஹிந்தி படங்கள் பார்க்குறவங்கெல்லாம் தெரியும், ஹிந்தி செய்திகள் பேட்டியெல்லாம் பார்க்குறவங்களாம் தெரியும். எந்த அளவு ஒரு திமிரா, யாரையும் மதிக்காமல், ஆண்களெல்லாம் மதிக்காமல் தெனாவட்டாக தெரிஞ்சவங்க தான் இந்த ராக்கி சாவந்த். ஆனால் பாருங்கள், ஒரு முஸ்லீமை திருமணம் முடித்தது பிறகு அவருடைய வாழ்க்கையே மாறுது. எந்த அளவு பணிவு, எந்த அளவு மற்றவர்களை மதிக்கிற தன்மை, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்குறது.
दुनिया भर में इतने गरीब लोग हैं, जैसे कि मैंने अभी मेरे ड्राइवर थे, उनकी अम्मा का तो कभी पासपोर्ट भी नहीं बना था, बट अल्लाह ने मुझे ऐसा मौका दिया, उनका पासपोर्ट बना के उनको उम्रा कराया। तो मैं भी ज़िंदगी में आपके साथ मिलकर और हमारे अकरम जी भी दिखाइए इनको, हम लोग मिलकर, इंशाअल्लाह। जट साहब, हम सब मिलकर हम चाहते हैं।
அடுத்து நடிகை சனா கான் அவர்கள் எப்படி இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இஸ்லாமிய வாழ்க்கையை தங்களுடைய ரொட்டீனாக கொண்டு வரும்போது அவருடைய வாழ்க்கை எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். நடிகை மும்தாஜையும் நம்ம பார்த்தோம் தமிழ்நாட்டில். அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க இஸ்லாமை விளங்குனது பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. பொதுவாக நடிகைகள் அதிகமாக இஸ்லாத்தை விரும்புகிறது ஏன்னா அவர்கள் மன நிம்மதி இல்லாமல் அலையிறாங்க. அதே மாதிரி தான் சோனாட்சி சின்ஹா அவருடைய லைஃபையும் நம்ம பார்க்குறோம்.
तो हम एयरपोर्ट पहुंच चुके हैं एंड बोर्डिंग शुरू हो गई है। अनस जा रहे हैं। अनस सुनो, मैं उन्हें बुला नहीं सकती, आवाज़ दे नहीं सकती। Yes, but stop to eat something because I am very very hungry.
அடுத்து வெஸ்ட் பெங்கால். அங்கே வந்து ஒரே டயத்தில் தான் அங்கே BJP without BJP Friday prayers and Holi together. West பெங்காலில் BJP இல்லாததுனால வெள்ளிக்கிழமை தொழுகையும் ஹோலியும் ஒரே டயத்தில் எந்த ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்கு. நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. ஆனால் யூபியில் எப்படி நடக்குது? ஏன்னா கவர்மெண்ட்டும் இங்கே சரியில்லை. கவர்மெண்ட்டே மக்களை உசுப்பி விட்றான். அந்த யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னாப்புல, ஃப்ரைடே ப்ரேயரை நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கங்க, வெளியில் வந்தால் ஹோலி கலர் தூவாங்க தான், அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி மஸ்ஜிதுகளெல்லாம் வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான இவங்களே வந்து அவர்களுக்கு உசுப்பி விட்றாங்க. நீங்கள் இப்படிலாம் நடந்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இருக்கிற பின்னாடி அப்படிங்கிற அந்த செய்தி அவர்களுக்கு போனதுனால தான் இன்றைக்கி பல உயிர்கள் பலியாக இருக்குது. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருத்தன் ஒருத்தன் எதிரியாக பார்த்துட்டு இருக்கிறான் யூபியில். ஆக ஒரு அரசாங்கம் அங்கே ஒழுங்காக இருந்தால் தான் அந்த மக்கள் ஒழுங்காக இருப்பாங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதான் நம்ம பார்க்குறோம். இந்த அரசாங்கத்தை மீறி எதுவுமே நடக்க போகிறதில்ல. இதுக்கு முன்னாடியெலாம் இங்கே ஹோலி நடக்காமல் இருந்துச்சு. முலாயம் சிங் யாதவ் ஆட்சியில், அகிலேஷ் யாதவ் ஆட்சியில் ஹோலிலாம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இல்லை. பிரச்சனை எப்போ வருது? என்றைக்கு மொட்டையன் யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்தாப்புலையோ அன்னையிலேருந்து அந்த பிரச்சனை. இது வந்து ஹிந்து மதத்துக்கு மிகப்பெரிய இழிவை ஏற்படுத்தியிருக்குது. ஹிந்து மதத்தின் வளர்ச்சி மிகப்பெரிய தடங்களை ஏற்படுத்தும். யோகி ஆதித்யநாத் பண்ணக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் பாதிப்பு வந்து முஸ்லீம்களுக்கு கிடையாது. முஸ்லீம்கள் வந்து ஒரு ரோட்டில் இல்லை வீட்டில் எங்கேயாவது தொழுதுட்டு போயிடுவாங்க. மசீதை போய் இடி, நீ எத்தனை மசீதை தான் இடிப்ப, உன்னால் எவ்வளோ தான் பண்ண முடியும், பண்ணு. ஆனாலும் அவர்கள் ஈமானை விடுறதில்ல, நம்பிக்கை, இறை நம்பிக்கை விட மாட்டாங்க. உன்னுடைய சனாதனத்தை அவங்க ஏற்றுக்க கொள்ள மாட்டாங்க. அதுதான் கடைசி வரைக்கும் நடக்கும்.